மோடி கிளம்பிய அடுத்த நாளே ட்ரம்ப் கொடுத்த அதிர்ச்சி. 17 வருடம் கழித்து தட்டி தூக்கிய மோடி. 2008ஆம் ஆண்டு மும்பையில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலில் முக்கிய குற்றவாளிகளில் ஒருவராக கருதப்படும் தஹாவூர் ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்த அமெரிக்க உச்சநீதிமன்றம் சமீபத்தில் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த தாக்குதலில் 166 பேர் உயிரிழந்தனர். இதில் 6 பேர் அமெரிக்க பிரஜைகளும் அடங்குவார்கள். இந்திய அரசு ராணாவை இந்தியாவிற்கு நாடு கடத்த அமெரிக்காவிடம் கோரிக்கை வைத்தது. இதற்கான சட்டப்பூர்வ செயல்முறைகள் நீண்ட காலமாக நடைபெற்று வந்தன. தஹாவூர் ராணா பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்த கனடா குடிமகனாகும். 2009ஆம் ஆண்டு சிகாகோவில் அவர் கைது செய்யப்பட்டார். மும்பை தாக்குதலின் முக்கிய சூத்திரதாரியான டேவிட் கோல்மேன் ஹெட்லியுடன் இணைந்து செயல்பட்டதாக அவர் மீது குற்றச்சாட்டு உள்ளது. இந்த தாக்குதலை முன்னிட்டு பல்வேறு தகவல்களை ராணா வழங்கியதாகவும் இந்தியாவில் பயங்கரவாத நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான ஆதரவை வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. ராணா இந்தியாவின் நாடு கடத்தல் கோரிக்கையை எதிர்த்து பல்வேறு நீதிமன்றங்களில் மேல்முறையீடு செய்தார். ஆனால் அவரது அனைத்து மனுக்களும் நிராகரிக்கப்பட்டன. இறுதியாக அமெரிக்க உச்சநீதிமன்றம் இந்தியாவுக்கு அவரை நாடு கடத்த அனுமதி அளித்துள்ளது. இந்த முடிவு இந்தியா america இடையேயான பயங்கரவாத எதிர்ப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் ராணா மீது பயங்கரவாத செயல்பாடுகளில் ஈடுபட்டது, சட்டவிரோத பண பரிவர்த்தனை, மும்பை தாக்குதலில் தொடர்புடையவர்கள் ஆகியோருடன் பணிபுரிந்தது உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்திய நீதித்துறையின் முன் அவர் நிறுத்தப்பட்ட பிறகு அவருக்கு எதிரான வழக்கு தொடர்ந்து விசாரணைக்கு வரும். இந்த தீர்ப்பு இரு நாடுகளின் பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகளில் முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. இந்தியா america இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பை இது மேலும் வலுப்படுத்தும் என அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.